ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது, சங்கீதம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது. என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். நான் மௌனமாகி ஊமையனாயிருந்தேன், நலமானதை பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது, என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். இதோ நான் என் நாட்களை நாலு விரற்கடைகளாக ஆக்கினீர். என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது. எந்த மனுஷனும் மாயே என்பது நிச்சயம். வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான். இப்போதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை. என் மீறுதல் எல்லாவற்றிலிருந்து என்னை விடுதலையாக்கும். மூடனுடைய நிந்தனைக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன். என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும். உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன். அக்கிரமத்தின் நிமித்தம் நீர் மனுஷனை கடிந்து கொண்டு தண்டிக்கிற போது அவன் வடிவை பட்டறிவை போல அழிய பண்ணுவீர். நிச்சயமாக எந்த மனுஷனும் மாயே. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவிகொடும். என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும். என் பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன். நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதைக் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களை நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்து திறந்தீர்.
பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் நீர் கேட்கவில்லை. அப்பொழுது நான், இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள் இருக்கிறது என்று சொன்னேன். மகா சபையிலே நீதியை பிரசங்கித்தேன், என் உதடுகளை மூடேன். கர்த்தாவே, நீர் அதை அறிவீர். உம்முடைய நீதியை நான் இருதயத்துக்குள் மறைத்து வைக்கவில்லை. உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன். உமது கிருபையையும் உமது உண்மையையும் மகாசபைக்கு அறிவியாதபடிக்கு நான் ஒளித்து வைக்கவில்லை. கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதே. உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்கக்கடவது. எண்ணிக்கை அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது. என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது. நான் நிமிர்ந்து பார்க்கக்கூடாதிருந்தது. அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது. என் இருதயம் சோர்ந்து போகிறது. கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும். கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் பின்னிட்டு லட்சியடைவார்களாக. என் பேரில் ஆ ஆ ஆ ஆ என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வெட்கத்தின் பலனை அடைந்து கைவிடப்படுவார்களாக. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே, தாமதியாதே. தலைகளை வணங்கி ஆண்டவருடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கலாம். அன்பும் இரக்கமும் கிருபையும் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமுமான எங்கள் அன்பின் பரமதந்தையே, இந்த காலை நேரத்திலே உம்முடைய திருமுகம் நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீர் நன்மை செய்கிறவராய் நல்லவராய் இந்த உலகத்திலே சுற்றி நடந்தீர் அல்லவா? சகல பிணியாளிலே விடுதலையாக்கும்படியாய் அன்றைக்கு எருசலேமின் வீதியிலே சுற்றி நடந்த எங்கள் ஆண்டவர், இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் அதிகாலை நேரத்திலே உம்மை நோக்கி பார்க்கும்போது எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து எங்களுக்கு நன்மை செய்கிறவராய் நீர் இறங்கி வந்திருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதிகாலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் கூப்பிடுகிற செவி விண்ணப்பங்களுக்கு நீர் செவி கொடுக்கிற கர்த்தர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறதே, அதை நாங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படியாய் இன்று காலை நேரத்திலே உம்முடைய திருமுகம் நோக்கி பார்க்கிறோம்.
படுக்கைகளிலே பலவீனங்களோடு, சுகவீனங்களோடு, வேதனைகளோடு, கண்ணீரோடு, கவலைகளோடு இந்த நாளை நாங்கள் எப்படி கழிப்போம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு காலை தோறும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறதல்லவா? தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கிற வெகுமதியாகிய உம்முடைய கிருபை எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு என்ன ஆகுமோ, என்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற நோய் என்னை வாட்டிக் கொண்டிருக்கிறதே என்று அங்கலாய்க்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு உம்முடைய அன்பின் கரத்தை நீட்டி கர்த்தர் சுகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எண்ணிக்கை கடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, என் ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்று சொல்லுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்களை பொறுப்பெடுக்கிற கர்த்தர் நீர் அல்லவா? சத்துருக்களுடைய கையில் ஒப்புக்கொடாதபடி எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பீராக. காலை நேரத்திலே தங்கள் பணி நிமித்தமாக, வேலை நிமித்தமாக புறப்பட்டு போகிற எங்கள் பிள்ளைகளுடைய வாகனங்களோடு கர்த்தர் கூட இருப்பீராக. உம்முடைய பாதுகாப்பு தம்முடைய பிள்ளைகளுக்கு வைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ ஞானி, சர்வ வியாபி அல்லவா? இந்த நாளிலும் உம்முடைய வல்லமை மகிமை பிரபாவம் எங்கள் பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே காணப்படுவதாக. காலை நேரத்திலே உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது செவி கொடுக்கிறவர் இந்த நாளிலும் வெளியிடங்களிலே, வெளிமாநிலங்களிலே, வெளியூர்களிலே வேலை செய்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. தனிமையாக இந்த இடங்களிலே வேலைகள் செய்கிறதை காண்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. இருளின் அதிகாரங்கள் சத்துருடைய போராட்டங்களிலே சிக்கிக் கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கி உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நிர்ஜீவனுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிறவர், தூரத்திற்கும் சமீபத்திற்கும் ஆண்டவரான தேவன் அல்லவா? உம்முடைய வல்லமை எங்கள் பிள்ளைகளை ஆளுகை செய்வதாக. இந்த நாட்களிலே மருத்துவமனைகளிலே படுத்து கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. யார் யாரெல்லாம் உமக்காக கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்களோ, சரீரத்திலே பலவீனத்தை சுமந்து கொண்டு வாழ்விலே வாழ தெரியாதபடி சமாதானத்தை இழந்து கிடக்கிற குடும்பங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. கடன் தொல்லையினாலே வாழ்வின் நிம்மதிகளை இழந்து சமாதானத்தை இழந்து கிடக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக. நல்ல ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் விவேகத்தையும் கொடுத்து கடன் இல்லாதபடி வாழும்படியான எல்லா விதமான ஞான வரங்களையும் கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நாட்களிலும் அப்பா, யார் யாரெல்லாம் வாழ்வு இவ்வளவுதான் என்று சொல்லி அங்கலாய்க்கிறார்களோ எங்கள் பிள்ளைகளோடு கர்த்தர் பேசுவீராக. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் சொன்ன கர்த்தர் நீர் அல்லவா? பலப்படுத்தி சுகப்படுத்தி தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான நன்மைகளை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்ல சங்கீதக்காரருடைய வார்த்தையின் பிரகாரம் வாழ்விலே எந்த காரியங்களுக்காக எங்கள் பிள்ளைகள் உம்மை பார்த்து நோக்கி கொண்டிருக்கிறார்களோ எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வீராக. திருமணத்துக்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறவர்கள், திருமணத்தைக்காக வரன் தேடிக் கொண்டிருக்கிறவர்கள், கர்ப்பஸ்திரீகள், கர்த்தாவே பிரச்சனைகளோடு இருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வீராக. உம்முடைய நன்மை எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொன்ன உம்முடைய அன்பின் வாக்கின் பிரகாரம் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிற ஆசீர்வாதம் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் படைத்து அகிலத்தை ஆளுகை செய்கிற எங்கள் ஆண்டவர் எங்கள் பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தித்து அவர்களுடைய வாழ்வை நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆமாப்பா, இந்த நாட்களிலே வயது முதிர்ச்சியினாலே சரீரத்திலே பலவீனங்களை சுமந்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடுவீராக. உம்முடைய கரம் தம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதை உணர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்வீராக. நீர் மகத்துவமான தேவன், அற்புதங்களின் நாயகர், தொடர்ந்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகள் படிக்கிறவர்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. உலகத்தின் பாவ இச்சைகளிலே சிக்கிவிடாதபடி அலைபேசிகளிலே விழுந்து கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபையும் வரத்தை ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். உலகத்தின் பாவ சித்தங்களுக்குள்ளே சிக்கிவிடாதபடி எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பீராக. ஆமாண்டவரே, இந்த நாட்களிலே துக்கத்தோடு இருக்கிற குடும்பங்களை நினைக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தின் நாயகராய் ஆறுதலின் தேவனாய் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் ஜீவனுள்ளவர், அதிசயங்களை உடைய வாழ்விலே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்ன எங்கள் ஆண்டவர் பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே சிக்கி சாராயத்துக்குள்ளே மூழ்கி போதை பொருள்களுக்கு அடிமையாய் கிடக்கிற தேச ஜனங்களை கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் விடுவிக்கிற கர்த்தர், எந்த பாவியும் புறம்பே தள்ளாத எங்கள் ஆண்டவர் இந்த நாளிலும் உம்முடைய மகிமை பிரவாகத்தோடு இறங்கி வந்து உம்முடைய பிள்ளைகளை மீட்டு விடும்படியாய் ஜெபிக்கிறோம். தங்களை கெடுப்பது மாத்திரமல்ல, தங்களை சுற்றி இருக்கிறவர்கள், தங்கள் குடும்பங்களுக்கு அவர்கள் கர்த்தாவே இந்த நாட்களில் சமாதான குறை உருவாக்குகிறதை காண்கிறீர். கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நிலையில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நன்மை செய்வதை அல்லாமல் தீமை செய்கிறது எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலை ஒட்டி கொள்ளாதபடி வேலி அடைத்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்னீர். ஆமாண்டவரே, சமாதானத்தை இழந்து கிடக்கிற எல்லா ஆத்துமாக்களையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்களோடு பேசுவீராக. அவர்களோடு கர்த்தர் தங்கியிருந்து சமாதானத்துக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்வீராக. இந்த உலகத்தால் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாது நித்திய சந்தோஷம் சமாதானம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து உம்மை தேடி வந்து உம்முடைய ராஜ்யத்துக்கு அவகாசிகளாய் மாறும்படியாய் கிருபை தருவீராக. உலகத்திலே வாழுகிற நாட்களிலே சரியாய் வாழும்படியாய் உம்முடைய செல்லக்குமாரனாய் இயேசுவை எங்களுக்கு தந்தீர். உம்முடைய வார்த்தையாகி வேத வசனத்தை தந்திருக்கிறீர். உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தந்திருக்கிறீர். உம்முடைய சுகமாக்குகிற வல்லமை எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்து எங்களுக்கு வந்து ஆலயத்தையும் ஆண்டவர் தந்திருக்கிறீர். உம்முடைய சுயரத்தத்தினாலே உருவாக்கப்பட்ட ஆலயத்திலே உம்முடைய பிள்ளைகள் வந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபையினார். இன்று சாயங்காலம் நடைபெறுகிற எங்கள் ஆராதனை கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக. கர்த்தர் இடைபடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திரளான ஜனங்கள் இந்த இடத்துல உண்டையா, ஆனாலும் குஷ்டரோகியை போல உம்மிடத்தில் நன்மை பெற்ற பத்து பேரில் ஒருவன் மாத்திரம் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. எங்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் நிறைவுகளை ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து நன்றியுள்ள இருதயம் உள்ளவர்களாய் உம்மை துதிக்கும்படியாய் உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. எல்லா தடைகளையும் அப்புறப்படுத்துவீராக. காலை நேரங்களிலே கர்த்தர் தந்த பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே இடைபடுவீராக. இந்த நாள் ஆண்டவருடைய ஆலயத்தில் சென்று அவரை ஆராதிக்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய உணர்வை எங்கள் பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். கையிடுகிற பிரயாசங்கள் ஒருவருக்கும் ஆசீர்வாதமாக்கி தருவீராக. தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள், கூலி வேலைகள் செய்கிறவர்கள், அரசாங்கங்களிலே வேலை செய்கிறவர்கள், தனியார் துறைகளிலே வேலை செய்கிறவர்கள், தோட்ட வேலை செய்கிறவர்கள், கட்டுமான பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நீதியரசர்கள், இவர்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அரசியல்வாதிகளை கர்த்தர் நோக்கி நோக்கி பார்ப்பீராக. தேசத்துக்கு நன்மை செய்யும்படியாய் உருவாக்கி வைத்திருக்கிற எல்லா விதமான அதிகாரிகளும் ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டும். தேசத்திலே ஜனங்களுக்காக சேவை செய்யும்படியாய் வைக்கப்பட்டிருக்கிற அதிகாரிகள் அந்த சேவையின் தன்மையை மறந்து தங்களுக்கென்று தங்கள் குடும்பங்களுக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களிலே கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உணர்வை கட்டளையிடுவீராக. எங்கள் வரிப்பணங்களானது எங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியான திட்டங்களை உருவாக்கும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. தேசத்தை அழுத்திக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாவ கிரியைகளை கர்த்தர் விட்டு அகற்றி எங்கள் தேசத்துக்கு நன்மையும் க்ஷேமத்தையும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல தலைவர்களை தருவீராக.
நன்மை செய்கிற தலைவர்களை தருவீராக. தங்கள் வாழ்வுக்காக மாத்திரம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்களை நீக்கி கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல காலநிலைகளை தருகிறீர், நல்ல சூழ்நிலைகளை தருகிறீர், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து வருகிறீர். நன்றி உள்ள இருதயம் உள்ளவர்களாய் வாழும்படியாய் எங்கள் பகுதியில் உள்ள பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. சுற்றி இருக்கிற ஜனங்கள், ஆலயத்தை சுற்றி இருக்கிற ஜனங்கள் சமாதானத்தை இழந்து கிடப்பார்கள் என்று சொன்னால் சமாதானம் இன்று காலை நேரத்தில் எங்கள் பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே ஆளுகை செய்வதாக. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர், எந்த காரியத்தினாலே எங்கள் பிள்ளைகள் பயந்து போய் வாழ்விலே பயத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளாக கிடக்கிறார்களோ, எந்த பயமானாலும் அவைகளை நீக்கி போடுகிற எங்கள் ஆண்டவருடைய வல்லமை இந்த நாளிலே ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். வாகனங்களிலே போகிறவர்கள், வாகனத்திலே தொழில் செய்கிறவர்கள், கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய அரவணைப்பு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்மையான ஈவுகளை தாரும், பூரணமான வரங்களை எங்களுக்கு தந்து வாழ்விலே நாங்கள் வாழ்வது மாத்திரமல்ல, எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதமாகவும் அவர்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. உம்முடைய கரங்களோடு இருந்து மேன்மையான காரியங்களை எங்கள் வாழ்விலே செய்யும்படியாய் எங்களை உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இறைமைந்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.